யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். என்னோட பெயர் ஜெயந்தி. நான் திண்டிவனம், எங் விழுப்புரம் மாவட்டம். நான் இந்த யூடியூப் தொடங்குனதுக்கு காரணமே மோஸ்ட்லி இதில் சம்பாதிக்கணும் வருமானன்றதில் எனக்கு ஒன்றுமே தெரியாது எனக்கு. ஆனால் யூடியூப் சேனல் நிறைய பார்ப்பேன். அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஓடுது. நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. இதில் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நமக்கு அனுபவம் இருக்குது, நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம சொல்லலாமே அப்படின்றதுக்காக தான் நானும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாகவே யூடியூப் சேனலை தொடங்குறது, திரும்ப அதை ஏதோ ஒரு காரணத்துக்கு ஆஃப் ஆகிடும், திரும்ப தொடங்குறது ஆஃப் ஆகிடும். இதே மாதிரி தான் இப்போ தான் திரும்ப ஒரு புதுசாக ஒரு க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த வாட்டி தான் தொடங்கின அன்றைக்கே நான் ஒரு சேனலில் போட்டேன், ஒரு ஷார்ட் மட்டும் போடணுன்ட்டு. எதுக்குன்னா எனக்கு இது மக்களுக்கு தெளிவு இல்லாமல் இருக்காங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ஏமாளியாக இருக்காங்க. ஏன்னா அதர் க மாநிலம் அதர் அவங்கெல்லாம் வந்து பொழைச்சிக்கிறாங்க. நம்ம தமிழ் மக்கள் வந்து அன்னையிலேருந்து இன்னை வரலும் இன்றைக்கும் அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அடிமட்டமாகவே இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு விழிப்புணர்வே இல்லை அப்படின்றதுக்காக தான் நான் இதை மெயினாக உள்ளே வந்தேன். எனக்கு வந்து எல்லா தலைப்புகளும் கொடுத்தா நான் பேச பேசுவேன், பேச தயாராகவும் இருக்கேன். என்னை பற்றி பார்த்திங்கன்னா நான் முழுக்க முழுக்க ஒரு தையல் கலைஞர் தான். ஏன்னா அதுவே பார்த்திங்கன்னா அது காற்று வாக்கில் போகிறத சொல்லுவாங்களே அது மாதிரி தான். ஸ்கூல் படிப்பில் எல்லா பிள்ளைகளும் போகும்போது நான் போயிட்டு அதை கற்றுக்கிட்டேன். அது கடைசி என் வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த தொழிலை பொறுத்தவரை இன்னும் தேடுதல் நிறைய இருந்துச்சு. ஏன்னா டென்ஷன் டென்ஷன் எந்த நேரம் டென்ஷனாகவே இருக்கும் எனி டைமும் எனக்கு. சரி அது என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கும்போது சரி யோகா ஒருத்தவங்க சொன்னாங்க. யோகாவில் போகும்போது அதில் தியான முறைகள், தவ முறைகள், இந்த யோகா முறைகள், ப்ராக்டிஸ் எக்ஸசைஸ் இதெல்லாம் அது படிக்க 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 எங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் என் வாழ்க்கை திருப்புமுனையே அந்த யோகா தாங்க. வேதாத்திரி தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷியோட யோகா பார்த்திங்கன்னா பயங்கரமான என்னது சுத்தமான ஒரு நூறு சதவீதம் உண்மையுள்ள ஒரு தத்துவ ஞானிங்க. உலகத்தில் எப்படி எப்படி சாமியாருங்க என்னென்னமோ பண்ணுறானுங்க உலகத்தில், சும்மா யோகா கற்றுத்தரேன் அதை கற்றுத்தரணும். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் நூறு சதவீதம் நீங்கள் வேதாத்திரி மகரிஷியோட தத்துவத்தையும் அவரோட யோகாவையும் அவரோட தவத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற யாருக்குமே வாழ்க்கையில் தோல்வியே வராதுங்க. ஒருத்தர் கெட்ட வழியில் போனாலும் அவங்கள திருத்தி கொண்டு வந்து விட்டுருங்க. ஏன்னா அந்த தவ முறைகள் அவ்வளோ சக்ஸஸாக இருக்குங்க. ஒரு கூட்டு பிரார்த்தனைலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உன்னதமாக சொல்கிறாங்க, நூறு பர்சன்டேஜ் தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி தவிர மீதி யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல, யாருமே முழுமையாக நம்பாதீங்க. ஏன்னா இது உன்னதமான ஒரு ஒரே ஒரு யோகா ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா தத்துவஞானி மகரிஷி மட்டும். அவர் எதையுமே எதிர்பார்க்கல. இன்றைக்கும் அவரோட ஒவ்வொரு மன்றங்களையும் பார்த்தீங்கன்னா யோகாலாம் வந்து பயிற்சி வந்து ஃப்ரீயாக தான் கற்றுத் தராங்க. மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அது பணம். ஏன்னா அதுக்கு வெப்சைட்டில் பணம் வேணும் இல்லைங்களா, அது மட்டும் தான் பணம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரீயாக தான் எந்த ஒரு விஷயம் சொல்லித்தராரு. ரொம்ப அற்புதமானது யோகாங்க. அதை முடித்தேன். திரும்பியும் இன்னும் எனக்கு தேடுதல் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த இது ஜோதிடத்துறைக்கு சும்மா அதுவும் தான் சும்மா கொஞ்சமாக படிச்சுட்டு வெளியே வரலாம் பார்த்தேன். ஆனால் என்னால் வர முடியல. அதில் போகும்போது நிறைய ஈடுபாடு, அதிகமாக ஈடுபாடு அது உள்ளே இழுத்துக்கிட்டே போகுது. ஏன்னா அதில் என்ன சரி என்ன இருக்குது அடுத்து ஆர்வம் நிறைய இருக்கும். ஜோதிடத்துக்குள்ளே தொடக்கூடாது, தொட்டுட்டிங்கன்னா வெளியில் வர முடியாதுங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். அது அதில் போனால் அதை படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார், எப்படி, நம்ம எப்படி, நம்ம பிள்ளைகள் எப்படி, புருஷன் எப்படி, அண்ணன் தம்பி எப்படின்னு ஊரார் உற்றார் நம்ம கிட்ட யாராவது வந்து பேசும்போதே இவங்க இந்த கேரக்டரு இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கிளாஸுங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஈரோடு பள்ளிப்பாளையம் மணிகண்ட ராஜ் என்ற ஒரு ஆசிரியர் தாங்க குருநாதர். அவரும் ரொம்ப அற்புதமான ஒரு சின்ன வயசு தான் இருந்தாலும் அவர் நடத்துகிற பாடங்கள் அவர் அடிச்சுக்க யாருமே இல்லைங்க. அவ்வளோ அற்புதமாக அவர் பயங்கரமாக அவரும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய புத்தகங்களை படித்து நிறைய குருமார்கிட்ட படித்து அவர் எனக்கு அவர் ஆசிரியர் கிடைச்சது பெரும் பாக்கியம். அவர்கிட்ட படித்து முடித்தேங்க. முடிச்சுட்டு நானும் ஆஸ்ட்ராலஜியாக நானும் பார்க்குறேன். இருந்தாலும் இது வந்து பார்த்தாலும் நிறைய பேருக்கு வந்து பரிகாரம்னு சொல்லிட்டு எந்த ஒரு செலவும் நான் பண்ண மாட்டேன். இதுதான் எங்கள் குருநாதர் சொன்னது. மோஸ்ட்லி கோவிலுங்கள் தான், அதுக்கு வழிபடும் முறைகள் அதுதான் நிறைய ஷார்ட்ஸ்லாம் நான் வந்து ஆரம்பத்திலே கோவிலை பற்றின ஷார்ட்ஸ் தான் நிறைய கொடுத்துருப்பேன். ஏன்னா எல்லாருமே வந்து கோவிலுக்கு போனால் இது நடக்கலை, அது நடக்கலை, அது நடக்கலை, ஒரே குறையாக இருக்குது. ஆனால் அது முறையாக போகிறோமான்றது தான் மெயின் முக்கியம். எல்லாருமே அதான் சொல்கிறேனே, இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இது நடக்கலை, இந்த பிரார்த்தனை பண்ண நடக்கலை, அந்த ஜோசியர் இப்படி சொன்னால் அப்படி சொன்னால் அப்படிலாம் வேணாங்க. முழுக்க முழுக்க எந்த ஜோதிடம் சரியில்லைன்னா கூட சரி, ஆனால் தெய்வத்தை நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக கையை விடாது. அது முறையோடு போகணும். நம்ம யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம யாருக்கும் தீங்கு பண்ணாமல் இருக்கணும். அப்படி பண்ணாமல் இருந்தால் தான் மெயினாக முக்கியமாக தாய் தந்தையோ இல்லை வயதானவர்களோ நமக்கு எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து தீங்கு இழைக்கவே கூடாது. அப்படி தீங்கு இழைச்சாலும் எந்த தெய்வமும் நமக்கு அருள் கொடுக்காது. ஏன்னா உயிர் கொடுத்த அந்த உடலுக்கு நம்ம வந்து உபத்திரம் பண்ணும்போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு மன்னிக்கவே மாட்டார். எத்தனை கோயில் போனாலும் நமக்கு விமோசனமே கிடையாது. அதாங்க ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ஏன்னா எங்கள் வேதாத்திரி மகரிஷி அவரே சொல்லியிருக்காரு, தாய் தந்தை அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் இல்லை நம்மளை உதறி தள்ளினாலும் அவங்கள மட்டும் நீங்கள் வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அவங்களுக்கு என்ன தேவையோ உணவு, உடை, அவங்க இருக்க இடம் எல்லாமே நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா எக்கோடி எவ் எந்த ஒரு ஹைட்டில், அதாவது என்ன வசதி இருந்தாலும் எந்த மேலே மேலே பறந்தாலும் அவங்க கீழே தெருக்கோடி தான் வரணும். இதுதான் விதி. தாய் தகப்பனை யாராக இருந்தாலும் பார்க்கணும் அப்படின்றது தான் அவரோட கூற்று. ஏன்னா அவர் வேதாத்திரி மகரிஷி படித்தம்போது நான் உண்மையில நான் எல்லாமே அதில் அவர் இதில் முடிச்சிருக்கேன்.
நல்ல ஒரு பயங்கரமான சிந்தனைகள். அது யாருமே உன்னதமாக இருப்பாங்களா கோசம் அதில் வந்து யாரும் குறுக்கு வழி போக சான்ஸே இல்லை அந்த வேதாத்திரி மகரிஷியோட பாடங்கள் பொறுத்தவரையிலும். அதேமாதிரி இங்கே இது ஜோதிடத்துலேயும் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒவ்வொரு கிரகம் என்ன பண்ணும், ஏது பண்ணும், ஒவ்வொரு மனுஷன் ஏன் த நல்லவனாக இருக்கான், கெட்டவனாக இருக்கான், இந்த இப்போ நிறைய இப்போ இருக்கிற காலத்தில் நிறைய தப்புங்கள் நடக்குது இல்லைங்களா, இதெல்லாம் என்ன காரணம், இது எல்லாமே ஜோதிடத்தில் இருக்குதுங்க. அதை நம்ம சரி பண்ணிக்கிறது கோவில் வழிபாடு மட்டும்தான் சரி பண்ண முடியும். மற்றபடி வேறு எதுவுமே பரிகாரம்ன்ற எங்கேயுமே போகணும் அவசியம் இல்லைங்க. மந்திரம், தந்திரம், யந்திரம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஜோதிடத்தை நம்மளோட பிறப்பு ரகசியம் தெரிஞ்சுக்கணும், கோவில் குளம் போகணும். இதே தாங்க ஒரு பாயிண்ட்டு. இதுக்காக உலகத்தில் வந்து இந்த குழந்தைங்க வளர்க்கும் போதே நம்ம வந்து அந்த குழந்தைங்களோட ஜாதகத்தை நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அது வழிநடத்தினா நம்ம நல்ல பிள்ளைகளை வளர்க்கலாம். நம்மளுக்கு என்ன குறை இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், திருத்திக்கலாம், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இவ்வளோ விஷயம் நமக்கு வந்து நமக்கு ஈஸியாக ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து பேச வந்த என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்டே மக்களாகிய தமிழ் மக்களுக்கே நான் என்னோடய விஷயங்களை சொல்கிறேன். நீங்களே எந்த தலைப்பு எனக்கு கொடுக்குறீங்களோ அந்த தலைப்பு நான் பேச ரெடியாக இருக்கேன். ஏன்னா எனக்கு இதுதான் பேச தெரியும் இல்லை, எந்த டாப்பிக்கை கொடுத்தாலும் நான் அதுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்லுவேன், தெளிவு சொல்லுவேன். ஏன் எனக்கு அனுபவமும் இருக்குது, நிறைய பாடங்களும் இருக்குது. ஏன்னா குடும்பத்திலேருந்து வெளி உலக சமூகத்தோடு நான் என்றைக்கும் ஒற்றி தான் நான் வாழறேன் இல்லையா? அதனால் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு இருக்குது. நீங்களே உங்களோட கமெண்ட்டில் எனக்கு இந்த தலைப்பில் எங்களுக்கு இந்த விஷயம் எனக்கு கொஸ்டினாக நீங்கள் கேளுங்க, இந்த தலைப்பில் நீங்கள் பேசுங்க, இதை பற்றி எனக்கு தெரியும், இந்த விஷயத்தை பற்றி எனக்கு தெரியணும், ஜோதிடத்தை பற்றி தெரியணும், யோகா பற்றி தெரியணும், இல்லை குடும்பத்தை பற்றி தெரியணும் அப்படின்றவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த டாபிக் உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் வந்து விளக்கம் கொடுக்க ரெடியாக இருக்கேன். புரியுதுங்களா? விளக்கம் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். மற்றபடி நான் இந்த அதான் சொன்னேன், இந்த யூடியூப்பில் இறங்குனதே சமூக நலம் தான் மெயின் காரணம். மற்றபடி எதையும் நினைக்காதீங்க. ஏன்னா இன்னொன்று, இவங்க என்னடா எல்லா ஜோதிடம் யோகாலாம் படிச்சுட்டு என்னடா சினிமா பாட்டெல்லாம் போடுறாங்க, அப்படி இல்லைங்க. நமக்கு ரசனை இல்லாமல் உலகத்தில் வாழவே முடியாது, அன்பு இல்லாமல் உலகத்தில் வாழவே முடியாது. ரசனை என்பது அது இல்லைன்னா நம்ம ஒருத்தவங்க ஈர்ப்பே இருக்காது. இயற்கையோடு ஒற்றி வாழ்ந்தால் தான் நம்ம வாழ்க்கை நமக்கும் நல்லாயிருக்கும். பசுமைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு மரத்தை பார்க்குறோன்னா அதுக்கு ஒரு ரசம் ரசனை இருக்கணும். ஒரு அழகான ஒரு மரம், அழகான பூ, இதுக்கெல்லாம் நம்ம வர்ணிக்கலாம் அது மனுஷ ஜென்மமே இல்லை. புரியுதுங்களா? அதனால தான் எனக்கு தெரிஞ்சவரையிலும் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மரம், செடி, கொடி எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு அதுக்கு ஒரு பாட்டை போட்டு நான் ஒரு ஷார்ட்டாக ரெடி பண்ணிருக்கேன். ஏன்னா அது உண்மையில் அதெல்லாம் அபூர்வமானதுங்க. ஒரு செடி கொடின்றதெல்லாம் பசுமையானது. நம்ம வளர்றது மட்டும் இல்லை, அந்த பசுமையை பார்த்து வளரும்போது தான் நமக்கு மைண்டெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு தெளிவாக நம்மளை கொண்டுட்டு போகும். நம்மளோட கர்மா போகும். ஒரு செடி கொடி தண்ணி ஊற்றும் போது நம்மளோட கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சிக்கிட்டே போகும். அதுமாரி பல விஷயங்கள். அதனால தான் நான் வந்து ஒரு இயற்கை ரகசி ரசிகன் நான். அந்த இயற்கையை பற்றின விஷயங்கள்லாம் நான் அது கூட சொல்கிறேன். என்னோட ஜோசியராக வந்துட்டு இவங்கெல்லாம் பாட்டு போடுறாங்க, ஷார்ட்டு போடுறாங்க அப்படிலாம் பார்க்காதீங்க. எனக்கும் நான் எல்லா கலைகளும் படிக்கணும், படிச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணுன்ற ஒரே விஷயந்தான் எனக்கு. இது அதெல்லாம் கிடையாது. நான் தான் இப்போதே சொல்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் எந்த டாப்பிக்கு எனக்கு கேள்வியாக கொடுத்து எனக்கு தலைப்பு கொடுத்து பேசுகிற வச்சுக்கோ, நான் பேச ரெடியாக இருக்கேன். ஏன்னா நான் ஓரளவுக்கு எனக்கு இந்த சமுதாயத்தில் எப்படி வாழணும், எப்படி வாழறவங்களை எப்படி சரி பண்ணணும், இல்லை சரியில்லாத குடும்பத்தையும் நம்ம எப்படி சரி பண்ணுறது, எல்லா விஷயம் ஜோதிட முறையிலையும் நான் அலசி பார்த்துட்டேன். யோகா முறையிலையும் அந்த தத்துவ ஞானியோட பாடத்திட்டத்துலையும் நிறைய விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு குடும்பம்னா எப்படி வாழணும், ஒரு மனுஷன் எப்படி வாழணும், ஒரு குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் என்ற எல்லா விஷயமும் சொல்லியிருக்காரு. சரிங்க, ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே எனக்கு ஒரு தலைப்பு கொடுங்க, நான் பேச ரெடியாக இருக்கேன். ஓகே, நன்றிங்க, வணக்கம்.